சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மதுரையில் செங்கோட்டையன் பெயரில் ஒட்டப்பட்ட போஸ்டரால் அதிர்ச்சியடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சராக செயல்பட்ட செங்கோட்டையன் அவர்களை தற்பொழுது பெருமைப்படுத்தும் விதமாகவும் அவர்களை பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாகவும் மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பை வழங்கிய நிலையில் மதுரையில் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கிய மத்திய அரசை பாராட்டும் விதமாக அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கிய பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி என்று கூறி மதுரையில் ஒட்டப்பட்ட போஸ்டரால் கதிகலங்கி விட்டது எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள். இந்த நிலையில்தான் இந்த போஸ்டரை ஒட்டியது அதிமுகவின் மதுரை மாநகரில் உள்ள மிக முக்கியமான அதிமுகவின் செயலாளர் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் செங்கோட்டையன் அவரது ஒவ்வொரு நகர்வுகளும் இப்பொழுது அதிமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி தற்பொழுது பதவி வகித்து வரக்கூடிய நிலையில் அவரது பதவி எப்ப வேண்டுமானாலும் பறிக்கப்படலாம் என்ற இக்கட்டான சூழலில் இருக்கிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சரிடம் தெரிவித்துவிட்டார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் ஒருபோதும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சரிடம் தெரிவித்துவிட்டார். ஆனால் பாஜகவிற்கு அதிமுக கூட்டணி வைப்பதை விட அதிமுக ஒருங்கிணைப்பதுதான் மிகப்பெரிய ஒரு முக்கியம். அப்பொழுதுதான் திமுகவை வீழ்த்தி அதிமுக கூட்டணி வெற்றியடைய முடியும் என்ற நம்பிக்கை மத்திய பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் செங்கோட்டை அவர்கள் டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சரையும் நிதியமைச்சரையும் சந்தித்தார். இவரது சந்திப்பிற்கு பிறகு செங்கோட்டையன் பாஜகவின் செல்லப்பிள்ளையாகவே மாறிவிட்டார். ஏனென்றால் அவரது செயல்பாடுகளும் அவரது பேச்சுக்களும் அதிமுகவையும் சரி அதிமுகவின் கூட்டணிகளையும் சரி வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை தான் செய்து வருகிறார். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்றதற்கு முக்கிய காரணம் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்குத்தான். சொன்னபடியே உள்துறை அமைச்சர் ஒய்பிரிவு பாதுகாப்பையும் வழங்கினார். இந்த நிலையில்தான் அதிமுக மதுரை மாநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த மத்திய தொகுதி செயலாளர் மிசா ஜி எஸ் செந்தில் என்பவர் பெயரில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரில்தான் அதிமுக கழக பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கிய மத்திய அரசை நாங்கள் வாழ்த்துகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த போஸ்டரால் மதுரை பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியடைந்திருக்கிறார்.